இந்த அசுப நட்சத்திர தோஷம் அப்படின்னா, நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்கள்ல அசுப நட்சத்திரங்கள், சுப நட்சத்திரங்கள் அப்படின்னு இருக்கு. இப்ப நம்ம அசுப கிரகங்கள்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த அசுப கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் அசுபத்தன்மை வாய்ந்ததுதான். நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தாராபலன்ல மாறும். ஆனா அந்த அசுப நட்சத்திரங்கள்ல கிரகங்கள் உட்காரும் பொழுதோ அல்லது நம்மளுடைய 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, லக்னாதிபதி, லக்னம் இவைகள்லாம் நிற்கும் பொழுது ஒரு தன்மையை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் இந்த அசுப நட்சத்திர தோஷம் அப்படிங்கிறதுல விளக்கமா கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹோரை தோஷம். ஹோரை தோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியிலும் சந்திர ஹோரை, சூரிய ஹோரை அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த ஹோரையில நம்ம பிறக்கும் பொழுது அது சுபஹோரையா அசுப ஹோரையா, அது சம்பந்தப்பட்ட ஒரு தோஷம் வந்து நம்ம ஜாதகத்துல ஏற்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், தோஷம் அப்படிங்கிறது.